இன்றைக்கி நம்ம சமையலில் கருவேப்பிலை சாதம் ஆனியன் பகோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயம் போட்டுக்கலாம், மிளகு, சீரகம் போட்டுக்கலாம், துவரம் பருப்பு, கடலை பருப்பு, வெள்ளை உளுந்து, காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். வள கொச்சி அரிசி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் தீயாமல் வறுப்படும். நல்லா செவுக்கணும். கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஓண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே வெங்காயத்தை நறுக்கலாம் பகோடா போடுறதுக்கு. நல்லா வதங்கிடுச்சு. சாதம் வெந்துடுத்து சாதம் வடிச்சிக்கலாம். அதை நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நொர நொரன்னு அரைக்கணும். பாருங்க, நல்லா மஞ்சிட்டு அதுக்குள்ளே வெங்காயம் பகோடாவுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கிண்ணம் வச்சுருக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பூண்டு நல்லா குழவில நல்லா உரலில் போட்டு நல்லா இடித்து பூண்டை வந்து அதில் போட்டுக்கலாம். கார மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு, சால்ட்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சோள மாவு, கடல மாவு, கடல மாவு திட்டமாக போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு திட்டமாக தேவையானது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனோம்னா அது பிரியாமல் இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறது. அதில் பச்சை மாவு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தண்ணீரை ஓண்டு திட்டமாக ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். சாதத்தை போட்டு ஆற வைக்கலாம். அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாம். சாதம் ஆறட்டும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. வெள்ளை உளுந்து வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. கடலப்பருப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நல்லா செவந்துடுத்து மிளகாயை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு, குண்டு மிளகா. மல்லாட்டை பருப்பு, முந்திரி பருப்பு திட்டமாக. அரைச்சி வச்சதை போட்டு நல்லா வதக்கலாம்.
உப்பு திட்டமாக. எண்ணெய் ரவோண்டு ஊற்றிக்கலாம், மல்லாட்டை எண்ணெய். நல்லா வதங்கிட்டு சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நல்லா கிளறியாச்சு. நான் ஒரு ஏழு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். பகோடா போட்டுக்கலாம். எண்ணெய் மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு பகோடா போடலாம். கொஞ்சம் செவுக்கணும். நல்லா நல்லா செவுந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா மொர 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 மொரன்னு வெந்துருச்சு பாருங்கள். சாதம் போட்டுக்கலாம்.
சாப்பாடு கொஞ்சம் நேரம் இங்கேயே இருக்கட்டும். அப்புறமா எடுத்து காக்காவுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கருவேப்பிலை சாதமும் பக்கோடாவும் செமையாக இருக்குது. அதில் கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு போட்டிருக்கிறேன். நான் சொல்லாமல் விட்டுட்டேன், மறந்துட்டேன், சாரி.